இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழையில் நனைந்த நாள் வானில் பறக்கிறேன். பாருங்க, ஒரு அடி. உனக்கு இப்போதானே சொன்னேன் நீ கருணை உள்ள வந்து, அதுக்குள்ளே மழையை கொண்டு வந்துட்டியே ஏன்? ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாள் கூடி நம்ம வீடியோ போடாத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனால் இந்த அலி எக்ஸ்பிரஸ் ஒன்று கிடக்கு தானே, அவனுக்கு நான் மறக்கவே மாட்டேன்.
அது மாதிரி டீமுவா அதுவும் சொல்லாது.
பின்னுக்கு டீம் இல்லை ஏன்டா அலி எக்ஸ்பிரஸை சாமான் ஆர்டர் பண்ணா ஒரு சாமான் ஆர்டர் பண்ணா அவன் ஒரு சாமான் தரான். இந்த இது இருக்குது தானே, ஒரு நண்பன்கள்கிட்ட போயிட்டு அந்த லைட்னிங்கை தாங்கடா லைட்னிங்கை தாங்கடான்னு நான் அன்பா கேட்டேன். தாரேன் தாரேன்னு சொல்லி நாளைக்கு வாங்க இன்றைக்கு வாங்கன்னு ஏமாற்றி விட்டாங்க. சரி ஓகே, அதையும் விட்டுட்டேன். இன்னொரு நண்பர்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் ரொம்ப வந்து தாரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் இந்தியாவில் வந்து வீடியோ ஷூட் பண்ணி, அவரும் ஒரு யூடியூபர் தான். என்னை பொறுத்த மட்டும் இதில் நிறைய பேரை நம்ம பார்த்தாச்சு. எல்லாருக்கும் நன்றி. அது சோழன் சீசன் முடிஞ்சுதானே, இல்லை இனிதானே ஆரம்பம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கிரான்குளத்தில் நிற்கும். இப்போ நம்ம களுவாஞ்சிக்குடியிலேருந்து கிரான் மட்டும் வந்த அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு. நண்பனை தெரிஞ்சுக்க தானே, நம்ம ஏற்கனவே முதல்ல ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி நாங்கள் வீடியோ நடத்துப்போம் நண்பனும் நானும் சேர்ந்து. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் வேலையாக பிஸியாக போயிட்டார். நம்ம மட்டும் யூடியூப் சேனலில் ப்ரோவோட சேர்ந்து நம்ம எல்லாம் பண்ணி தெரிஞ்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வெளியே போகிறாரு, இப்போ வேற ஒரு நாட்டுக்கு போகிறாரு வேலை விஷயமா. அவர் பிஸ்னஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, போகிறாரு. அவரும் சேனலை வச்சுக்காரு. அவர் சேனலில் பார்த்தீங்கன்னா ஜேடிசன் பிளாக்ஸ்ன்னு பி பிளாக்ஸ், அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவர் வீடியோ பார்க்கலாம்.
பீலாக்ஸ்.
அதுக்குள்ள நாங்களும் நிற்போம். அது மட்டும் இல்லை மச்சான், சொல்லு மச்சான் உங்களோட அந்த இதுகளை, இந்த வெளியில் போகிற சம்பந்தங்கள் எல்லாம் சொல்லுங்களேன்.
என்னத்தை பற்றி சொல்ல? என்ன போகிறது வந்து என்ன பிஸ்னஸ் சம்மந்தமாக போகிறேன், போயிட்டு வரணும்.
போயிட்டு வருவான் நண்பனுக்கு. வரும்போது நண்பனுக்கு என்ன வாங்கிட்டு வருவேன்?
என்ன வேணும் என்ன வேணும்னு சொன்னாலும் சரி. மலேசியாவில இருந்து என்ன வாங்கிட்டு வர?
மலேசியாவிலேருந்து ஒன்று வாங்கிட்டு வந்ததால நல்லபடியாக போய் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணி போட்டு வா.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் இருங்க பின்னுக்கு சரியான மழை பெய்யுது கிடந்து, அதாவது சத்தம் பிள்ளைங்க இதெல்லாம் நாங்கள் இதோட நிப்பாப்புறோம்.
நன்றி, வணக்கம்.
நம்ம இது சொல்லலையே, நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க, மறந்துடாதீங்க.
Okay Okay.
okay. ஆனால் இந்த அலி எக்ஸ்பிரஸ் ஒன்று கிடக்கு தானே, அவனுக்கு நான் மறக்கவே மாட்டேன்.
அது மாதிரி டீமுவா அதுவும் சொல்லாது.
பின்னுக்கு டீம் இல்லை ஏன்டா அலி எக்ஸ்பிரஸை சாமான் ஆர்டர் பண்ணா ஒரு சாமான் ஆர்டர் பண்ணா அவன் ஒரு சாமான் தரான். இந்த இது இருக்குது தானே, இதில் 2 ஆர்டர் பண்ணேன், ஒன்றே ஒன்று தந்தான். அவனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டேன், அதுக்கு ரிப்ளை பண்ணல. அடுத்த பின்னுக்கு ஆர்டர் பண்ணேன், டைப் சியை தந்தான். அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணான், கேட்டான் இந்த ஸ்டொக் இல்லை, இந்த லைட்னிங் இல்லைன்ட்டான். சரி ஓகேண்டு.
என்ன Sri Lanka கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்கு, இனி வரும் காலங்களில் அலி எக்ஸ்பிரஸ் அந்த அலிபாபா அப்படியான வெப்சைட்டில் வந்து ஆர்டர் பண்ணுனா அதுக்கு வேறு
இல்லை இல்லையாம்மா இல்லை, இப்போ டெக்ஸ் தான் வெட்டுறான்.
டெக்ஸ் வெட்டுறாங்களா?
5000 ரூபா சாமானுக்கு 17,000 ரூபா பில்லு வச்சான் எனக்கு. அப்படி இல்லை செய்கிறான சம்பவம் ஒன்றும் பண்ணிடாது.
அப்படியே டெக்ஸ் வெட்டுறாங்க, கவனம்.
அதை கருத்து கொண்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பன்கள்கிட்ட போயிட்டு அந்த லைட்னிங்கை தாங்கடா லைட்னிங்கை தாங்கடான்னு நான் அன்பா கேட்டேன். தாரேன் தாரேன்னு சொல்லி நாளைக்கு வாங்க இன்றைக்கு வாங்கன்னு ஏமாற்றி விட்டாங்க. சரி ஓகே, அதையும் விட்டுட்டேன். இன்னொரு நண்பர்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் ரொம்ப வந்து தாரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் இந்தியாவில் வந்து வீடியோ ஷூட் பண்ணி, அவரும் ஒரு யூடியூபர் தான். என்னை பொறுத்த மட்டும் இதில் நிறைய பேரை நம்ம பார்த்தாச்சு. எல்லாருக்கும் நன்றி. அதை மட்டும் தான் சொல்லுவேன். நாங்கள்லாம் விவோவில் அந்த காலத்துலேயே ஆடி ஆடி வீடியோ எடுத்தாக்கிறோம் மச்சான். நம்ம அந்த நேரத்தில் நார்மல் ஃபோனில் எடுத்தாக்கிறோம் நாங்கள்லாம்.
ஆமாம், அந்த நேரம் நார்மல் ஃபோன் தானே வச்சுருந்தோம் நாங்கள்.
இந்த மைக்கே எங்களுக்கு தேவை, மைக்கே தேவையில்லை, மைக்கில் வீடியோ எடுப்போம். என்னதுக்கான வீடியோ எடுக்கணும்னா கொஞ்சம் கிளாரிட்டியாக நம்ம மலேசியத்தில் விளங்குறது இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் ஆசைப்பட்டாங்க, அதுக்காக தான் எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வச்சு செஞ்சது மறக்க மாட்டேன். நன்றி.
நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம களுவாஞ்சிக்குள்ள நிற்கும். இன்றைக்கு நண்பன் ஃபோன் ஒன்று வாங்கியிருக்கான். என்ன மாடல் மச்சான் அது?
அது Vivo V50,
Vivo
Vivo V50.
V50 ஃபோனுண்டா phone friends, சொல்லி வேற இல்லை, வேறு லெவலில் இருக்குது. அந்த மூட்லேயே அந்த வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். அந்த என்ன மூடுன்னு அந்த மாதிரி இல்லை, வீடியோ எடுக்கிற மூட்டில் வந்துட்டேன்டா அப்படி அழகாக இருக்குது. இப்போ நிறைய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்த மரங்கள்லாம் வெட்டிருக்காங்களா, அதையும் பற்றி கதைச்சிட்டு கொஞ்சம் நமக்கு நல்லவங்க 2 பேர் 3 பேர் கிடக்காங்க, அவங்களையும் பற்றி கதைக்கணும்னு தான் இந்த வீடியோ எடுத்தேன். நண்பன் வேறு ரொம்ப நாள் பேர் வந்திருக்கான், இப்போ எங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவான் வெளிநாட்டுக்கு. என்ன மச்சான்? சரி, அவன ஞாபகமும் இருக்கட்டுமே என்று தான் நைட்டு ஒரு முடிவு ஒன்று எடுத்தேன். ப்ரோ வரல, ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போயிட்டார். இப்போ ப்ரோ அங்கே நிற்காரு. சரி, அவர் அம்மப்பா செத்தார் நம்மளோட ப்ரோட, நமக்கு அம்மப்பா தான். அப்போ நமக்கு அங்கே போக முடியல. அப்போ நண்பன் போகிறான் வெளியில். சரி, நண்பனோட சேர்ந்து ஒரு ட்ராவல் மோட்டில் ஒரு ட்ராவல் பண்ணி வீடியோ எடுப்போம்ட்டு நாங்கள் இந்த வீடியோவை ஷூட் பண்ணி கொண்டிருக்கோம். கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா கடவுள்ற புண்ணியத்தில் நமக்கேற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. என்ன மச்சான்? பாப்போம், நாங்கள் ஒருக்கா செக்கிங் பண்ணுறோம், வீடியோ சேக் ஆகுதா இல்லைன்னு ஒருக்கா செக் பண்ணி போட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். சரியா? ஓ மச்சான், ஓகே. ஐஃபோனோட சூப்பராக தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சில ஃபோனுகளை நம்ம சம்சுமாக இருக்கணும், வேறு வேறு ஃபோனில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து ஒரு சாதியாக வீடியோ எடுத்து போவைக்கல ஆடும். இந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா சட்டப்படி இருக்குது. அது மட்டும் இல்லை, இது ஒரு வாட்டர் ப்ரூஃப். என்ன மச்சான்?
தண்ணிக்குள்ளெல்லாம் போட்டு
தண்ணிக்கெல்லாம் போட்டு மச்சான் அப்படியே நீந்தி கரைக்கெல்லாம் போனவன். இங்கேருந்து இந்தியாவுக்கு போய் இந்தியாவிலேருந்து ஆஸ்திரேலியாவுக்கெல்லாம் தண்ணிக்குள்ள போய் கடலில் போயிட்டு வந்தவன். போனியா மச்சான்? அப்படிலாம் அப்படிலாம் போல இனி ஃப்ளைட்டில் தான் வேற ஒரு நாட்டுக்கு போகிறான். அதை நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். இங்கே கடவுளே, உனக்கு இப்போ தானே சொன்னேன் நீ கருணை உள்ள வந்து, அதுக்குள்ளே மலையை கொண்டு வந்துட்டியே ஏன்? ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாள் கூடி நம்ம வீடியோ போடாத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பின் இருக்குது தானே, நம்ம பின் வந்து ஆர்டர் பண்ணோம். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அலி எக்ஸ்பிரஸ்காரன் வந்து டைப் சிலியே திரும்பி கொடுத்துட்டான் நமக்கு கோசை. அதால் தான் நான் வீடியோ எடுத்து போட முடியலை. அதுலேயும் பாருங்கள், ரொம்ப நல்லவனுங்கள்லாம் இப்போ நம்ம கண்ணுக்குள்ளே தெரிய ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒரு 2-3 பேருக்கு கால் பண்ணேன். ஒரு நண்பர் ஓகே, அவர் நான் இப்போ இங்கே இல்லை, இந்தியாவிலேருந்து வீடியோ எடுத்து வந்துருக்காரு, அவர் சொன்னது சரி, அவர் வந்தோடனே நமக்கு தாரண்டவர் ஓகே. இன்னொரு ஆளுக்கு சொன்னேன், ப்ரோ எடுக்கலாமான்னு கேட்டேன். ஓம் ப்ரோ எடுக்கலாம்ன்றாரு. சரி. காலைல கேட்டேன், எடுக்கலாமா? ஓம் ப்ரோ எடுக்கலான்றாரு. அப்புறம் போயிட்டு வரேன். சரி, நான் அதுக்கப்புறம் கால் பண்ணலை.
அதே மாதிரி 2-3 பேருக்கு கால் பண்ணி கால் பண்ணி இதே விசாரித்தேன் நான். எல்லாம் தாரேன் தாரேன், எல்லோரும் தாரேன் தாரேன்ட்டு சும்மா தாரேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, சரியா? அதில் விளக்கத்தை நான் வடிவாக சொல்லிடுறேன். சும்மா தரல ஒருத்தரும். என்கிட்ட வந்து டைப் சி கிடக்கு, அதில் ஐஃபோன்ட இதுதான் நமக்கு தேவை. தாரேன் தாரேன்னு சொல்லி போட்டு இந்த சேனல் பெரிய ஆப் அப்படியே மொத்தமாக சேர்த்து வச்சு இதுலேருந்து நான் நிறைய பேரை பாடம் புரிஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எவனையுமே நம்ப தர, ஆனால் அவனுக்கு தான் ஒன்றே ஒன்று புரியலை. நாங்கள்லாம் விவோ ஃபோன்லேயே ஆடாடாடாடாடாட வீடியோ எடுத்தவனுகள். இதெல்லாம் நமக்கு ஒரு சப்ப மேட்டர். இதெல்லாம் நாங்கள்லாம் சிம்பிளாகவே எடுத்துகிட்டு போயிடுவோம். அந்நேரமே வீடியோ எடுத்து போயிட்டு வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்து வீடியோ போட்டவன் நான். இந்த மைக்கு வந்து எப்படியுமே ஒரு வருஷம் தான் இருக்கும். அதுக்கு முதல்ல வீடியோ போட்டவன் நான். இந்த மைக்காண்டியே தானே ஏதோ கொஞ்சம் ஒரு நல்லதாக கொடுக்கலான்னு வெயிட் பண்ணால் நீங்கள் எல்லாம் இருக்கீங்களே, ரொம்ப நல்லவனுப்பா. இது அந்த நல்லவனுக்காக ஃப்ரெண்ட்ஸ் இந்த டைலாக்கெல்லாம். அது மட்டும் இல்லை, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடங்களை கண்டு கண்டு கையெல்லாம் கொடுத்து காய்ச்சிட்டு போகிறாங்க. மனசுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, அப்போ அவங்களுக்காக ஒரு நல்ல நல்ல வீடியோ கொடுக்குறேன்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் இருக்காங்க தானே, அவங்கெல்லாம் இப்போ வெக்கேஷன் வந்திருக்காங்க. இப்போ நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து வெக்கேஷன் வந்துட்டு திரும்பி போவைக்கில கூட என்னை கண்டு காய்ச்சிட்டு போனவங்க இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் மழையும் வந்துட்டு என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கழுதாவளைக்குள்ளே வந்துட்டோம். என்ன மச்சான் டேய், திடீர்னு போல் மழை அடிக்குது. நண்பனோட கூட்டு சேர்ந்தோன்னா மழை அடிக்குதா?
அது தூரம் வராது.
வராது. நண்பன் சொல்லிட்டான். ஏன்னா எங்கள் நண்பன் ஒரு சாத்திரம் எல்லாம் சொல்கிறவன் நாக்களுக்கு. என்ன மச்சான் சாத்திரம் சொல்கிறவன்
என்ன நான் அப்படிலாம் சொல்றேன்ல,
மச்சான், எனக்கு வருங்காலத்து என்ன நடக்குன்னு சொல்லுவியாடா?
அதெல்லாம் சும்மா. வருங்காலத்துல நீ பெரிய யூடியூபர் ஆகுவ.
ஐயோ நடந்துருவே நடந்துருவே. டேய் இப்போ சும்மாவே சின்ன யூடியூபர் இருக்கும் போதே அவளுக்கு பொறாமையும் மஞ்சத்தோட திருறானுங்க மச்சான்.
மாணவ எல்லாம் இருக்க மாட்டான். அது நம்மட பொடியன்கள் இருக்க மாட்டாங்க.
நம்மட பொடியன் வேறடா, நம்மட ஊர் மக்கள் நம்மட பொடியன் வேற. ஒவ்வொரு ஒருத்தனும் ஒவ்வொரு ரகத்தில் இருக்கானுங்கள்டா.
நம்ம நெகட்டிவா எதையும் வந்து எதையும் பத்தி சிந்திக்க கூடாது.
ஓ மச்சான், அதால தான் மச்சான் நான் ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் நம்மளோட வழிப்பிள்ளையார்னு சொல்லுவோம்.
சிந்திச்சாதான் அப்படி நடக்கும்.
கழுதாவளை போகிற வழியில் இதில் 2 பஸ்ஸில் நிப்பாட்டி இதில் கும்பிட்டுட்டு தான் பெரும்பாலும் ஆட்கள் இல்லை எல்லாருமே கூடுதலாக போவாங்க. இடத்து கும்பிட்டுட்டு வாகனத்தை நிப்பாட்டி தூரத்துக்கு போகிற ஆட்கள்லாம் சாமி கும்பிட்டு போவாங்க. நாங்களும் கும்பிட்டு போகிறோம். இன்றைக்கு மழை வருது, உங்களுக்கு வீடியோ எடுக்கின்றதுக்காகவே இப்போ நான் ட்ராவல் மூட்டில் போய்கொண்டிருக்கேன். கடவுளே, இந்த மழையை கொஞ்ச நேரம் வச்சிருக்க மாட்டீங்களா? கனகாலத்து போகிற நண்பன் வந்திருக்கான், அவனோட சின்ன ட்ராவல் போயிட்டு வரலான்னு பார்க்கன். ஏ மச்சான், வரும்போது மழையை கூட்டிகிட்டு வந்தியா? வரும்போதே மழையை கூட்டிகிட்டு வந்தனியா?
அது அப்படி இல்லை, நம்ம நல்லவன் நல்லவன் சேர்த்தா கண்டிப்பா மழை வரும்.
ஓ மச்சான், அப்போ ரெண்டு நல்லவனுக்கு சேரும்போது மழை பெய்யுன்னு சொல்லுவாங்க, இதை தானடா?
அதான்
அப்போ சரி, இப்போ மழை தேவையில்ல, பிறகு வைங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த பேனர்ஜி என்ன கோயில் தெரியுமா? இது பாலமுருகன் கோயில். நம்ம ஒரு வீடியோ எடுத்திருக்கோம், பார்க்காதாக்கள் போய் பாருங்கள் கண்டிப்பாக. நம்ம அந்த எண்ணெய் காப்பு வீடியோ ஒன்று எடுத்திருக்கோம்.
நிறைய பேருக்கு இந்த கொடிகளை பார்க்கும்போதே ஒரு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர் இந்த கட்டி பிடிச்சி அவங்கள இந்த கல்ஃப் கண்ட்ரி, அதாவது இந்த அரபு நாட்டில் இருக்காங்க, அந்த கட்டிப்பிடிச்சி அந்த கதையில் சொல்லும்போது மனசுக்குள்ளே ஒரு கவலை தான். தம்பி எங்களால் தான் ஊரெல்லாம் சுற்றி பார்க்க முடியலை, உங்களால் சரி ஊரை பார்க்க அந்த கோயிலுக்கு போகிற அனுபவங்கள்லாம் பார்க்கும்போது உங்களோடையே சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது இருக்கு. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோலாம் நான் எடுக்கிற காரணமே. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன கோயிலுண்டா, நம்மளோட தேத்தாத்தீவு கோயில். இலங்கையிலேயே மிகப்பெரிய பிள்ளையார் சிலைண்டா இதுதான். அவ்வளோ பெரிய சிலை. வாங்க, இந்த இடத்த விட்டு போனால் தான் கொஞ்சம் மலையில் தப்பிக்கலாம் போல. என்ன நண்பா? நம்ம நண்பன் சின்ன சின்ன கேமராமேன் இல்லை, பழைய கேமராமேன். 2 வருடங்களுக்கு முன்னுக்கு எப்படி இருந்தான் தெரியுமா? என்ன மச்சான், போவாத மேடு இல்லை, போவாத காடு இல்லை, இல்லை போ.
போகாத இடம் இல்லை. ஆனால் இனிதான் வேட்டை ஆரம்பம்.
இப்போதான் வேட்டையை ஆரம்பிச்சிருக்கோம். வேட்டையை ஆரம்பிக்கிறோம். என்ன மச்சான் ஆரம்பிக்கிறோம்.
இனிதான் ஆரம்பிக்கணும். எத்தனை வருஷம் இருக்கு? இன்னும் கிட்டத்தட்ட 2 வருஷம்.
ஓ, இப்போ 2 வருஷம் இருக்குண்டா. நீ வந்து ஐயோ வரான் விட்டு 2 வருஷம் 2.5 வருஷம் கிட்ட இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நண்பனும் யூடியூப் சேனல் வச்சுருக்கான், அவனுக்கு போய் சப்போர்ட்டை கொடுங்க சரியா. ஜெரிசாந்த் விளாக் அடிச்சிங்கடா வரும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களை லிங்கை போடுறேன், பாருங்கள். அவனும் படி அவனையான வீடியோலாம் போட்டு வச்சுக்கான். போய் உங்களை சப்போர்ட்டுகளை கொடுங்க. நான் முதலும் சொல்லியிருப்பேன், அதே மாதிரி இப்பயும் ஆதரவு கொடுங்க. என்னோட சேர்ந்தும் வீடியோ எடுத்திருப்பான், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் நிற்பேன் அதில். என்ன அந்த Mattakalappu வீடியோவில் நிற்க தானே நம்ம.
ஆமாம்,
ஓ, அதெல்லாம் போய் எடுத்தீங்கடா. அவர் மணி நான் நேற்று சொல்லிக்க அவன்கிட்ட, மச்சான் யார் யாரெல்லாம் வீடியோ போடுறானுங்க நீ போடுறான்னு சொல்லிக்க அவனுக்கும். இந்த கூடிய விரைவில் வந்து நான் இப்போ அந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற ஐடியா முதல் இல்லை எனக்கு உண்மையாகவே.
பார்ப்போம். மலேசியா
நான் ரகசியமாக தான் செஞ்சு கொண்டு வந்த வீடியோலாம் போடுறலேன்ட்டு ஒரு சில அண்ணன்மார் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் எப்படியாச்சும் இந்த இல்லாத மக்களுக்கு உதவிகள் கிடைக்கணும் தம்பி.
வேணாம் மச்சான், ஹெல்பிங் வீடியோ வேணாம். ஹெல்பிங் வீடியோ பண்ணுனா நம்மளோட பேர் வந்து கள்ளன்.
அதான் பேரு கல்லன். இல்லை இல்லை, அதுக்கு தான் நான் இப்போ ஒரு சொல்யூஷன் கொண்டு வர போகிறேன். இதுக்கு இப்போ என்ன தெரியுமா மச்சான்?
சொந்த காசை கொடுத்து செய்தாலும் என்ன பொறுத்த மற்றவங்க காசை கொடுத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா?
ம்
அவங்களுக்கு விருப்பம்னு சொன்னா அவங்க தனிப்பட்ட ரீதியாக வந்து உதவி செய்யலாம்.
இல்லை, இப்போ சில ஆக்கள்கிட்ட நான் இல்லைடா, நான் சில ஆக்கள்கிட்ட இதை பற்றி கதைச்சேன். வெளிநாட்டில் இருக்க உறவுகள்கிட்ட வந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தம்பி எங்களுக்கு சொந்தக்காரர்களும் அங்கே பெருசாக இல்லை, எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க, இந்த உதவியை நான் பெற்றுக்கொள்ளணும். நான் சொன்னேன், நான் முகத்தை காட்டி ஒரு காலம் போட மாட்டேன்னா வேண்டாம், முகத்தை புளுரேல் பண்ணி போடுவேன். ஆனால் இந்த வீடியோ போடும்போது ஜிஎஸ் அப்ரூவலோட தான் போடுவேன். ஒரு ஜிஎஸ்ஸை கூட்டிகிட்டு கொண்டு வச்சு இல்லாட்டா ஒரு லெட்டர் எழுதி அந்த அப்ரூவல் மூலம் தான் செய்வேன். இதை மாதிரி எல்லாரும் கடைப்பிடிச்சாங்கண்டா நிறைய பேர் இதில் கொள்ளை அடிக்கிறார்களா இருக்கட்டும்.
அந்த ஊர்ல இருக்கிற தலைவர் அந்த ஜிஎஸ் அவங்க மூலமா தொடர்பு கொண்டு செய்யறது நல்ல, அல்லது பிரதேச செயலகம் மூலமா தொடர்பு கொண்டு செய்யறது நல்ல.
ஓ சில ஜிஎஸ் அதுதான் நான் செஞ்சதெல்லாம் மச்சான் இப்படிதான்டா. நான் ஜிஎஸ் அவங்கள மூலம் தான் கூடுதலாக செஞ்சேன். நான் உதவி டாய்லெட் கட்டி கொடுத்ததுலேருந்து நிறைய பேருக்கு அந்த கொட்டியில் அடித்து கொடுத்தது இப்படி நிறைய உதவிகளை செஞ்சேன். வீடியோ போடலை, எல்லாம் ஜிஎஸ் மூலம் தான். ஆனால்
அதை விட நான் நிறுவனம் ஒன்றில் வேலை செஞ்சேன்னா என்ஜிஓ தான்.
ம் ம்
இப்போ அதில் அக்யூலாம் இருக்கேன்னு வந்து நான் வந்து அந்த முகத்தை காட்டி போடுறது அப்படி இல்லை, அதெல்லாம் செய்யலை.
இல்லை நிறைய பேர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிற அந்த ஒரு அனுதாப ஓட்டு மாதிரி அந்த எடுத்து காட்டுறது எனக்கு அப்போ இருந்தும் விருப்பம் இல்லை.
ஆனால் யூடியூப் சேனல்
முகத்தை மறைச்சி காட்டினா கேட்குற மாதிரியும் தெரியலை. அதுக்கு பிறகு தான் ஒரு முடிவு பண்ணன், உதவி வீடியோ செய்வோம். ஆனால் உதவி வீடியோ இவங்களை மாதிரி செய்யக்கூடாது. இந்த முகத்துகளை மறைச்சி ஜிஎஸ் மூலம் இல்லை அங்கே இருக்கிற பெரியாக்கள் மூலம் அவங்கள வச்சு ஒரு லெட்டர் எழுதி சைன் வாங்கி எடுத்து போட்டு அந்த உதவியில் செஞ்சு கொடுத்துட்டு அதை வீடியோவாக முகத்தை மறைச்சி போட்டு நான் போடுறேன். அப்படி விருப்பம்ண்டா கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், நம்ம செய்வோம். ஏன்னா நான் நிறைய பேர் இதில் நிறைய பாடங்களை படிச்சுட்டேன். நமக்கு அந்த பேர் புகழ்ச்சி இதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. நாங்கள்லாம் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி, என்ன மச்சான் அப்படி தானே? நீங்கள் எங்களுக்கு தபால் மாதிரி கடிதத்தை அனுப்புறீங்க, அதுக்குரிய இடத்துல கொண்டு சேர்க்கும். அதே மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி தான் சீல் குத்தி என்ன மச்சான் சேர்க்கணும்.
எது?
அந்த சீல் அடித்து தானே கொண்டு தபால் கொடுப்பாரு. அந்த சீல் அடிக்கிற மாதிரி தான் அந்த ஜிஎஸ் மாதிரி.
ஆமாம்.
அப்படி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை நாங்கள்லாம் இப்போ திருந்திட்டோம், ஹெல்பிங் வீடியோ பண்ணால் இனி ஜிஎஸ் மூலம் தான் செய்வேன்டா, ஓகே, இதுலேருந்து நாங்களும் விட்டுருவாகிறோம், நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக முகத்தை மறைச்சிட்டு ஜிஎஸ் மூலம் போட்டு செய்யுங்க. நிறைய அந்த கஷ்டப்பட்ட ஏழைகள் வீடியோக்கு வாரதில்லை. ஆனால் அவங்க வாரதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கஷ்டங்கள். ஒரு நாளைக்கு சாப்பாடு கூட வழியில்லாதாக்கெல்லாம் இருக்காங்க. அப்படி நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் வெளிப்படையை நான் காட்டினதே கிடையாது. ஆனால் என் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆக்களுக்கு கூடுதலாக தெரியும். எனக்கு உதவி செஞ்சாக்களுக்கு நேரடியாக வீடியோ அனுப்பியிருக்கேன். அந்த மனப்பாங்க இங்கே யாருக்கும் இருக்குன்னு கேட்டால் இல்லை, இங்கே அனுதாப ஓட்டு நிறைய வேணும், சப்ஸ்கிரைபரை ரீச் ஆகணும், வியூஸை தேடணும், இது மட்டும்தான் குறிக்கோளாக இருக்காங்க தவிர இங்கே யாரும் திருந்துற மாதிரியே தெரியல. நம்மட மக்களும் கையேந்தாமல் நிற்கிற மாதிரியும் தெரியலை. உண்மையாக அந்த சாப்பாடுக்கு உதவி செய்கிறார்கள், அதுக்கு மட்டும் உதவி செய்யாமல் அவங்களுக்கு ஒரு தொழிலை ஒன்று உருவாக்கி கொடுக்குற மாதிரி முயற்சியில் ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஒரு ஆளால் செய்யலை அது.
நான் ஒன்று சொல்லட்டேன், என்ன பொறுத்தவரை காசாக கொடுத்தா வந்து கண்டிப்பாக அது வந்து என்னது
டேய் அது நீ சொல்கிற சரிடா. இப்போ இன்றைக்கு பசியில் இருக்கிறார்களுக்கு சாப்பாடு முக்கியம் தானேடா.
சாப்பாடாக கொடுத்தாலாம். அடுத்தது வந்து சாப்பாடு ஓகே, இவங்க வந்து என்ன செய்யுது தெரியுமா, காசாக கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
ஓ இல்லை, அதுக்கு தான் இதை ஒரு முயற்சியாக நம்ம செய்யலாமன்ற ஒரு பிளானில் இருக்கேன். 2-3 பேர் கேட்டிருக்காங்க, பார்ப்போம். என்னால் முடிஞ்சதை கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நம்ம தேட தேவையில்ல.
இது வந்து என்ன பொறுத்தவரையில இப்போ உதவி செய்கிற வீடியோ வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்து போட்டு அவங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காசு யாரு தாராங்களோ சரி அது.
ஃப்ரெண்ட்ஸ், இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோயில், கொஞ்சம் காட்டு மச்சான் முருகன் கோயில். இதே நம்ம கண்டிப்பாக வீடியோ வந்து எடுப்போம். காப்பிரைட் வரும், அதால் நாங்கள் கொஞ்சம் பின்வாங்குறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறுக்க மரத்தில் இருக்குது. இது நம்ம குறுக்க மரத்தை வந்து தாண்டி போகிறோம். என்னதுக்காக இந்த ட்ராவலை சில பேர் என்னடா நீங்கள் வள வள தொலை தொலை காய்ச்சிட்டு போகணும்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை, நிறைய விஷயங்களை நான் அப்டேட் பண்ண கொஞ்சம் வீடியோ போடல தானே, அதாவது கொஞ்சம் விஷயங்களை அப்டேட் பண்ணி நான் இதில் கொஞ்சம் தெளிவாகிட்டேன் இப்போ நான் இதில். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தேன். இங்கே பாருங்கள் இந்த வியூ, வா சூப்பர்.
மச்சான் ஒரு காலத்து இப்படி தான் நம்ம ஐஸ்கிரீம் நான் சாப்பிட்டு ஸ்கூல் காலத்தை ஞாபகம் இருக்காடா?
ஆமாம்,
அதான் சார் லைஃப் என்ன.
அதெல்லாம் அந்த காலம், இந்த காலம் இல்லை.
எப்படா ஸ்கூல் பெல் அடிப்பானுங்க முதல்ல பாய் கொண்டு திருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம்
ஏன் நம்ம கடற்கரைக்கு இல்லாமல் இருக்கேன் தெரியுமா?
ஓ அங்கே வகுப்பு போகும் கிளாஸுக்கு போகும்போது
இல்லை, ஸ்கூலில் கட்டடிச்சிட்டு எக்ஸாம் டைமில் வந்து நேரத்தோட ஸ்கூல் எக்ஸாம் எழுதிட்டு அப்புறம்
அதெல்லாம் வெளியே சொல்லாத மச்சான். ஏன் மச்சான் வெளியே சொல்கிறேன்?
இதெல்லாம் செய்திருக்கோம் தான்.
இல்லை எவ்வளோ சைட்டாக போகிறேன்னு அதுக்குள்ளேயும் வந்து கோன் அடிச்சு போட்டு போகிறாரா தலைவர். என்ன செய்கிறது நம்ம? அலி எக்ஸ்பிரஸில் ஆர்டர் பண்ணது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கல. அதுக்கு பதிலாக டைப் சி அனுப்பியிருந்தானுங்கள். அது நம்மளோட ஃபோனுக்கு செட் ஆகாது, அதுவும் லோக்கல் அது. அப்போ நம்மகிட்ட இருக்க டைப் சி ஒரிஜினல் கிடைக்கு தானே. சரி ஓகே, வீடியோ எடுத்து நம்ம நண்பனையும் கூப்பிட்டு எடுத்து நண்பனும் போகிறான் வெளிநாட்டுக்கு. இப்போ நீ அவனை போனால் நம்ம நீ எப்போ மீட் பண்ணுறேன்னு தெரில. அவன் ஒரு பிஸ்னஸ் இதாக போகிறான். சரி ஓகே, அப்போ அவனையும் சேர்த்து எடுப்போம்ன்ற ஒரு பிளான் தான் அங்கே. ஆனால் இந்த மாதிரி தருணம் கிடைக்கணுமே எதிர்பார்க்கவே இல்லை. கிளாரிட்டி அப்படி இருக்கு என்ன மச்சான்,
ம்
சும்மா வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, யாராச்சும் இங்கே பக்கம் வந்தீங்கடா சரி அந்த ஐயனார் கோயில் இருக்குது தானே, இவரத்தை நிப்பாட்டிங்கன்னா கூழ் தண்ணி குடிக்கலாம். இவரது கழுதாவளியிலும் அடுத்து அந்த அடுத்த ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு, இன்னொன்று ரெண்டு பிள்ளையார் கழுதாவளியில் ஒன்று, இந்த வெண்டில் ஒன்று இருக்குது, இந்த இது ஒன்று. சரியா தண்ணியெல்லாம் கூலாக வரும், சட்டப்படி குடிச்சிட்டு போகலாம். கடையிலையும் வாங்க தேவையில்லை இப்போ நம்ம. தெரியுமா மச்சான்? இது இங்கேயும் தான்டா அவடத்த கூழ் தண்ணி இருக்குது.
இந்த கோயிலே அப்படி இருக்குது.
ஓ
ஆ சரி சரி, ரெக்கார்ட் ஆகுது. அது என்ன விளக்கம் தெரியுமா?
ஆ
அந்த ஓட்டோவாகவே இதாயிரும்.
அந்த கொஞ்சம் துண்டு போனால் கட்டாகண்ணே இப்போ.
இல்லை, கட் ஆகல, அது ரெக்கார்ட் ஆகி கொண்டு தான் இருக்கும் அந்த வீடியோ.
ஆ இப்போ எங்கே காட்டு ரெக்கார்ட் ஆகிட்டா?
வந்தது இப்போ ஒருக்கா வந்தது 12 நிமிஷத்தால் வந்து பிளிங்க் ஆகிட்டு டிம் ஆகிட்டு.
ஓமோம். ஆ ஆ ஆ இப்போ ஃபோனில் இப்போ நாங்கள் அந்த கெப்பாசிட்டி இது இல்லை, அது கிளாரிட்டி இதெல்லாம் இப்போ நாங்கள் பார்த்து கண்டுபிடிச்சிட்டு ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு வாரோம். இப்போ எல்லாம் சரியாயிரும் மச்சான். இவரை நம்ம ஏற்கனவே காட்டிக்கோம், உன்ட்ட சார்பாக காட்டு, இவரை பற்றி இது சொல்லு அப்படியே. இவர் இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்த பூங்கா. இதை நம்ம நிறைய எடுத்து வீடியோ ஒருக்கா எடுத்து போட்டுட்டோம். ஆசைப்பட்டீங்கன்னா திரும்பி ஒருக்கா எடுத்து போடுவோம். இந்த டைமில் எதிர்பார்க்கல இப்படி கிளைமேட் நமக்கு செட் ஆகுண்டு உண்மையாகவே. டைம் சரியாக பார்த்தீங்கன்னா 4:44. சில டைமில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒளிச்சிட்டு கொண்டு இருக்கும், கிளியர் இல்லாமல் இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மப்பும் மந்தாரமாக இருக்குது. அதாவது மழையும் தூரலை வெயிலும் அடிக்கலை, ஒரு சாது ஒரு இருட்டு மாதிரி ஒரு கிளைமேட் செட் ஆகிருக்கு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிரான்குளம் வந்திருக்கோம்.
கிராங்குளத்துக்கு வந்துட்டோம். இப்போ களுவாஞ்சிக்குள்ளேருந்து கிரான்குளம் மட்டும் ஃபுல்லாக ஒரு வீடியோவாக எடுத்துட்டோம் போகலான்னு நினைக்கிறேன். தொங்கல் மட்டும் என்னை பொறுத்த மட்டும் புதுசாக யூடியூப் சேனல் திறக்கீங்களா? திறங்க, சந்தோஷம். அதுக்குண்டு காசை செலவழிக்காதீங்க. அடுத்தது என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன், இன்னொரு யூடியூப்காரர்களை நம்பி எதையும் நீங்கள் களத்தில் இறங்கவே தேவையில்லை, மெனக்கிடாதீங்க. அவங்க என்ன இதில் இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. உள்ள ஒன்று கதைக்கலாம், வெளியே ஒன்று கதைக்கலாம். அதால் ஒன்றும் கடைசி மட்டும் தெரியாது நமக்கு. அடுத்தது நீங்கள் தனியாகவே முயற்சி செஞ்சு முன்னுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இதாக இருக்கும். நீங்கள் அந்த சப்ஸ்கிரைபர் கூட இருக்கிறார்கள், அந்த பெரியாக்கள், அவங்களுக்கு பின்னுக்கு தான் போயிட்டு நம்ம ரீச் ஆகணும் அது இதுன்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஒரு ஓனாக உங்களுக்கு நீங்களாக ஒரு தேடி திரிஞ்சு ஒரு கண்டன் எடுக்கும்போது தானாகவே நீங்கள் ஃபேமஸ் ஆகி. ஒரு இந்த கூமாப்பட்டி பார்த்தீங்களா, அவர் யாரை தேடினார்? ஒருத்தரையும் தேடல. அவர் இது ஏங்கன்றதாலேயே அவர் ஃபேமஸ் ஆகிட்டார். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு யூனிக் வேறு ஏதாச்சும் ஒன்று இருக்கும், அதில் நீங்கள் எப்படியே செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற அண்ணன் என்ன தமிழ் மக்கள்னு சொல்லுவார். அதே மாதிரி பெருசாக சும்மா எல்லா யூடியூப்காரனும் சொல்லுவாங்க, நம்ம எல்லாரையும் தூக்கி விடணும் அப்போ நம்ம அதெல்லாம் போய் அதெல்லாம் நம்பிக்கை இறங்கிடாதீங்க களத்தில். சும்மா பேச்சுக்கு மட்டும் தான் நல்லா இருக்கும். இங்கே செயலுக்கு இங்கே எல்லாம் வேறு வேறு ஒத்துமை இருப்பாங்கன்னு சோறு பண்ணி சொல்லல. அது இதையும் சொல்லியாச்சு நேரத்துடைய. சில ஆட்கள் நம்ம மேலே சரியான கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். என்ன செய்யுது, உண்மையை சொல்லும் போது சில ஆட்களுக்கு கடுப்பாக தான் இருக்கும். என்ன மச்சான், சில ஆட்கள் நம்மளோட உண்மையை சொல்லும் போது கடுப்பாக தான் இருக்கும்.
ஆ
பட் ஒன்றும் பண்ணல அது. பட் அதான் உண்மை. கொஞ்சம் நல்ல உள்ளங்களை பழகி கொள்ளுங்க. இங்கே பாருங்க, நண்பன் வாடான் தான் வாரான், அவ்வளோதான். எத்தனை வருஷம் நம்ம கதைக்கிறோம் கதைக்கலை அதெல்லாம் இல்லை. டேய் வலிக்கிட்டு வெளியே வாடாண்டா வருவான், மச்சான் வா போவோம்டா போவோம், அப்படி தானே மச்சான். அதே மாதிரி அவன் எங்கே நீங்கள் எங்கடா நிற்க வாடா வருத்த இந்த அவர்த்த நில்றான்டா நிற்பேன். அப்படி தான் லைஃப், அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்குன்ற ஒரு நண்பனை பக்கத்தில் வச்சுக்கொள்ளுங்க, அது மட்டும் போதும். ஃப்ரெண்ட் இங்கே இருங்க. இந்த டைம்லலாம் சோளம் சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நமக்கு சோளம் இல்லை பெருசாக விருப்பம் இல்லை.
ரெண்டும் இருக்கும் தெரியுமா?
ஆ
இதில் வந்து முன்னுக்கும் எடுக்கலாம், பின்னுக்கும் ஒரே நேரத்தில் எடுக்கலாம்.
ரெண்டும் இருக்காடல சரி, நமக்கு ரெண்டு இது தேவையில்ல மச்சான். நமக்கு நம்மளோட ஆடியன்ஸ்
முன்னுக்கும் போயிடும் பின்னுக்கும் போயிடும். ஆனால் முன்னுக்கு கொஞ்சம் மாற்றி மாற்றி எடுக்கலாம்.
இல்லை நம்மளோட ஆடியன்ஸுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் இந்த இடங்கள் வந்து பார்க்குறதுக்கு வடிவாக இருக்கணும்.
ஆ
அடுத்து என்ன இருக்குண்டு புதுசாக என்ன மாற்றம்.
இவர் தானே மச்சான் சாப்பாடு கடை ஒன்று திறந்து வச்சுக்காங்க, போயிட்டாரு. குளத்தூர் கடையா, குளத்தூர் பிரியாணியோ பேர்ரா. ஆஹா, இங்கெல்லாம் தான் மழை பெய்ய போகுது போல தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். தூருது, எங்கேயோ ஒரு மழையை கொண்டு வந்துட்டு. குளத்தூர்,
பழத்தூர் சுவை அருவி
குளத்தூர் சுவை அருவி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒருத்தரையும் காணல.
குளத்தூர் சுவை அருவி மச்சான் இப்படி தான் மச்சான்.
இன்னைக்கு ஒருத்தரையும் காணல. நைட்டுக்கு தான் வருவாங்க.
எடுத்த உடனே எல்லாரும் வாரது இல்லை, அப்படி இல்லைடா.
நைட்டுக்கு தான் வருவாங்க.
எடுத்த உடனே யாருமே வரமாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அவங்களும் இதாகி இதாகி வரணும், ஃபோம் ஆகி.
எந்த டைம் வர மாட்டாங்க. நைட் டைம்
ஓ,
மதியம்
இவர் யார் அடிக்கடி நம்மளை அப்ப
அடிக்கும் அந்த துறைக்கும்.
இந்த எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடையாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் சரி, டக்குன்னு நம்ம முன்னுக்கு வர இயலாது, கொஞ்சம் கஷ்டப்படணும் அதில் மெனக்கிட்டு. அதே மாதிரி அவங்களுக்குன்னு கொஞ்சம் ஆட்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிடலாம் ஆட்கள் வாரவங்க தான் அடுத்த. ஒரு சில பேர் வந்து கூடாமையும் அவங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறாங்க, ஒரு சில பேர் நல்லா தான் போடுறாங்க. நம்ம ஒரு நாளைக்கு போய் சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். இருக்கா சாப்பிட்ருக்கேன் தான், நான் ரிவ்யூ பண்ணலை. ஆனால் இதுக்குன்னு நம்ம சாப்பிட்டு போட்டு ஒரு ரிவ்யூன்னு கொடுக்கணும். நல்லா இருந்தால் வீடியோ வரும், இல்லாட்டிக்கு நாங்கள் அப்படியே அதை வீடியோ போட மாட்டோம், கட் பண்ணிடுவோம். எப்போ மச்சான் நீ போகிற?
நான் அடுத்த மாதம் போயிடுவேன்.
அடுத்த மாதம் போகிறேனே.
போயிட்டு இருந்துட்டு வருவேன்.
நிற்க மாட்டான் அவன், நிரந்தரமாக இடத்த நிற்கல, சும்மா போயிட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், பனைமரம் சீசன் இப்போ. இந்த ரோட்டோரம்லாம் விற்காங்க, அவங்ககிட்டலாம் நீங்கள் வாங்கி எடுக்கலாம். இங்கே பாருங்க, சோழன் சீசனில் எங்கேந்திரா சோழன் வந்த? சோழன் சீசன் முடிஞ்சுதானே, இல்லை இனிதான் ஆரம்பம்.
உங்கள் ஏரியாவில்
வாங்க, நம்ம ஒருத்தர் ஓரமாக இருந்து ஒரு இன்டர்வியூ வீடியோ ஒன்றும் எடுக்கலை, அதை சேர்த்து முடிப்போம். மழை வாரத்துக்குள்ள ஒரு இன்டர்வியூ வீடியோ எடுப்போம். குடிலுக்குள்ள போவோம் மச்சான், வா மச்சான், வா மச்சான். அப்பா ஐயோ ஐயோ, ஓகே மச்சான், கட்.
அடிச்சுட்டு எனக்கு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழையில் நனைந்த நாள் வானில் பறக்கிறேன். பாருங்க, ஒரு எடிட்டிங் இல்லை. இந்த வீடியோ எப்படி வருது மட்டும் பாருங்களா. நாங்கள் ஒரு கூடாரத்தில் செட் ஆகிட்டோம். அடே பைக்கை உள்ளே கொண்டு வந்துக்கலாம் போல மச்சான். புடி மச்சான் வா.